நீங்கள் முன்னாலே சொல்லிடுறீங்க அழகிய சிங்கரை பாராட்ட போகிறேன். ரொம்ப நடக்கிறதுக்கு முன்னால் சொல்லக்கூடாது. இதே நூறாவது இதழ்ன்றது ரொம்ப கஷ்டம்தான் அதுலேயும். ஆனால் இதுக்கு ஒரு பொருளாதார அடிப்படை இருந்திருக்கு. அவரால் அந்த பணம் செலவழிக்கிறத அது ஒரு பொருட்டாக கருதலை, அதனால அந்த பத்திரிகை வந்திருக்கு. அப்புறம் நிறைய பேர் ஒத்துழைச்சிருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. முக்கியமாக கவிஞர்கள். கவிஞர்கள் தான் ஒரு சரியான இடம் கிடைக்கிறது கிடையாது. அவங்க எப்பவும் பாவம் ரொம்ப பரிதாபமாக அங்கேயே ஒரு மூலைன்னு இருக்கணும். இந்த மாதிரி சில கூட்டங்களில் தான் அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். எனவே இப்போ எல்லோரும் ஆத்மா நாம் ரொம்ப விசேஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கவிஞர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுத்துருக்காரு. இதில் வந்து என் கையெழுத்தே எனக்கு புரியாமல் போயிடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதான். ஒன்று சொல்கிறேன், மறதியை பற்றி ஒரு கட்டுரை இருக்கேன். அது ஞானக்குத்தம் தான் இருக்கார். பாரதியாருக்கு பாரதியாருக்கே என்னென்ன, பாரதியார் பாவம், அவர் நிறைய சந்தர்ப்பங்களில் அவரையே மறந்து தான் அவர் செயல்பட்டிருக்காரு. அது ஒன்று. அப்புறம் அம்சன் குமார் நம்ம மௌலியை ரொம்ப விசேஷமாக பாராட்டியிருக்காரு. அவருக்கு உண்மையே தெரியாது, பாவம் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் கிடையாது, ரொம்ப கெட்டிக்கார். எத்தனை பேர் வந்திருக்கீங்க அன்றைக்கு இந்த அட்டையை பார்த்தா, அந்த அழைப்புதல் பார்த்தா பயமாக இருக்கும் எனக்கு நிஜமாக. ஐயோ, இவ்வளோ பேர் நடுவில் நான் என்ன செய்ய போகிறேன்னா. அப்புறம் இந்த ஜெயந்தி சங்கர்னு அவங்களுடைய ஒரு கதை ஒன்று இருக்குது. ஜெயந்தி சங்கர் சிங்கப்பூர் அம்மாவாக தான். அவங்களுக்காக ஒரு விசேஷமான ஒரு கூட்டமெல்லாம் நடந்தது. அந்த கூட்டத்தை நடத்தினவர் கூட இங்கே இருக்கார், அவர் நடந்தது. அப்புறம் அழகிய சிங்கரே ஒரு கட்டுரையில் அவர் வந்து தமிழவன் பற்றி எழுதியிருக்கார். தமிழவன் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியுமோ தெரியாது. தமிழவன் ஒரு பேராசிரியர். அவர் வந்து கடைசியாக இந்த நம்ம இப்போ வந்து ஆந்திர பிரதேஷ்க்கு யார் சீஃப் மினிஸ்டர்? சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு ஒரு யூனிவர்சிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அது பேர் டிராவிடியன் யூனிவர்சிட்டின்னு. அது பாக்கம்னு ஒரு இடத்துல, அதில் குப்பம்மா, குப்பம் தப்பு சில, அது வேறு குப்பம். அங்கே அவர் அதை அதில் வந்து அவர் தமிழ்துறைக்கு தலைவராக இருந்தார். ஆனால் இவர் இந்த சாதாரணமாக இந்த பேராசிரியர்கள் அகாடமி இந்த இது அகாடமிக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், அவங்கெல்லாம் இந்த படைப்பு இலக்கியத்துக்கு ரொம்ப வரமாட்டாங்க. நல்லதுன்னு நினைக்கிறது. ஆனால் அவர் வந்து அவருக்கு அவர் முதல்ல அவர் கவனம் பெற்றது எதுன்னா, ஞானக்கூத்தன் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏழு கவிதைகள்னு எழுதினார். வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அந்த ஏழு கவிதைக்கு இவர் ஒரு விமர்சனம் எழுதினார். அது தாமரையில். இப்போல்லாம் இந்த தாமரை இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றும் வித்தியாசமாக தெரியப்படுத்து, தாமரையும் ஒன்று தான், நவீன விருட்சமும் ஒன்று தான், அந்த மாதிரி ஆகிடுது. ஆனால் ஒரு காலத்தில் தாமரைன்னா உடனே உங்களை ஒரு உங்களுக்கு ஒரு உங்களை ஒரு பொட்டியில் போட்டுருவாங்க. பார்க்கணுன்னா ரொம்ப நாளைக்கு கானாசு அவர் இருக்கார். அவர் வந்து நான் ஒரு தாமரை எழுத்தாளர், ஏன்னா தாமரையில் என் கதைகள் வந்திருக்கு, அதனால் அப்படிலாம் கிடையாது. தாமரை எழுதி யாரோ கேட்டாங்க நம்ம எழுதி கொடுக்குறோம், அதில் ஒரு நியூட்ரல் தான் அது. ஆனால் நம்ம ஏதோ வந்து இவங்களோடெல்லாம் திட்ட போகிறோம். ஏன்னா கானாசு பாவம், அவர் சிஐஏ ஏஜென்ட்டு, உனக்கு அங்கேருந்து வருது அமெரிக்கன் ஃபண்ட், அப்படியெல்லாம் பண்ணவர். அவர் ஒரு அழுக்கு வேஷ்டியும் சட்டையும் போட்டுன்னு காஃபிக்காக ஒரு டாக்ஸி வச்சுன்னு எங்கேயோ போவார். அதனால் இப்படிலாம் சொல்லிட்டோம். எனவே அழகியசிங்கர் எழுதிற ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதில் தமிழவன் தமிழவன் அவர் வந்து அவருடைய புத்தகங்களை யாரோ படிச்சுட்டு அதுக்கு விளக்கம் சொன்னால் நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பேன். நான் இன்னும் ரொம்ப கொஞ்ச நாள் தான் இருப்பேன், சீக்கிரமாக நீங்கள் பண்ணிடணும். அவரை பற்றி எழுதியிருக்காரு. ஆனால் அந்த தமிழவன் இதில் ஒரு ஒன்று எழுதியிருக்காரு, அது நார்மலாக இருக்கு. அதை ஒரு மாதிரி நீங்கள் புரிஞ்சுடலாம், ரசிக்கலாம் கூட. ஆனால் அவர் ரொம்ப ஏர்னஸ்ட். இதில் என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஒரு அவங்கெல்லாம் ரொம்ப ஆத்மார்த்தமாக செய்கிற காரியங்கள். அப்போ அந்த ஆத்மார்த்தமாக செய்கிறப்போ உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் உங்களால் அதில் பங்கு பெற முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமாக, எனக்கு வருத்தமாக இருக்குது. அவ்வளோ ஆத்மார்த்தமாக அவங்க இருக்காங்க, ஐயோ அவங்களோட நம்ம சேர்ந்து அதை அனு அனுபவிக்க முடியலையேன்னு. எனவே தமிழவன் அவர் என் என்னுடைய நலம் விரும்பி, அவர் குப்பமில் வேலை பார்த்தாலும் திராவிட யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தாலும் அவர் நாவல் எழுதினாலும் கதைகள் எழுதினாலும் அவர் எனக்கு ஒரு பெரிய நலம் விரும்பி.
அவருக்கு என் மேலே ஒரு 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 அன்பான இடம் இருக்குது. அவரை பற்றி எழுதியிருக்காரு, அவருடைய படைப்பு இருக்கு. அப்புறம் மொராவியா பற்றி எழுதியிருக்கார், ஆல்பர்ட்டோ மொராவியோன்னு. இந்த ஆல்பர்ட்டோ மொராவியோ இங்கே எவ்வளோ பேருக்கு பரிச்சயமாக தெரியாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அளவில் அவருக்கு நோபல் ப்ரைஸ் கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த நோபல் ப்ரைஸ் இருக்க அதில் ஒரு கம் I think அந்த கமிட்டியில் சில பேர் பர்மனன்ட் மெம்பர்ஸாக இருப்பாங்க. அந்த பர்மனன்ட் மெம்பர்ஸுக்கு ஒரு யாரையோ ஒருத்தனை ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிக்காது. இந்த சாகித்ய அகாடமிலையும் ஜானகிராமனை பற்றி அந்த மாதிரி ஒருத்தர், அவர் வந்து போ போர்னோகிராஃபிக் ரைட்டர் போர்னோகிராஃபிக் ரைட்டர்னு ஒருத்தர் தீர்மானம் பண்ணிட்டார். அதனால் அவர் பேர் வரப்பெல்லாம் அதை உடனே அடிச்சிடுவார். அதனால் அவர் அந்த பதவியை விட்டு போனப்பறம் தான் ஜானகிராமனுக்கு பரிசு கிடைச்சிது. எனவே இந்த மொராவியா மொராவியா ரொம்ப நல்ல எழுத்தாளர், நீங்களாம் படிக்கணும். அவர் இத்தாலியன் இல்லை, அவர் முசோலினி பீரியடெல்லாம் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் ஆல்பர்ட்டோ மொராவியோ. அண்ட் அப்புறம் subsequently he became a C senior literary person. நிறைய இந்த லிட்ரரி ப்ரைஸஸ், அவார்ட்ஸ் அதுக்கெல்லாம் அவர் சேர்மனாக இருந்திருக்கார். ஆனால் அவருக்கு கிடைக்கல, எது நோபல் கிபல்னா அவருக்கு கிடைக்கல. அதே மாதிரி கிரஹாம் கிரீன், சில பேர் see Graham Greene was considered a homosexual. அது வந்து அங்கே இருந்த ஒரு மெம்பருக்கு ரொம்ப ஒரு பியூரிட்டானிக் மெம்பர், இந்த மாதிரி ஆளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. எனவே அந்த மொராவியா பற்றி ஒன்று எழுதியிருக்கார். ஆனால் மொராவியா ரொம்ப விசேஷமான எழுத்தாளர், நீங்கள்லாம் படிக்கணும். முடிஞ்சால் முடிஞ்சால் நீங்கள் மொராவியாவை படிச்சுடுங்க. அப்புறம் இந்த காக்கா காலேக்கரை பற்றி ஒன்று, அந்த டிரான்ஸ்லேஷன் ஒன்று இருக்குது. தென் டிரைவன் பற்றி ஒரு கட்டுரை இருக்குது. இந்த டிரைவன் அது இப்போ ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அதாவது உட்லண்ட்ஸ் டிரைவ்னு ஒன்று இருந்து ரொம்ப விசேஷமான இடம். அன்றைக்கு உங்கள் கண் முன்னாலே அவன் மசால் தோசை பண்ணி தருவான். அவ்வளோ நல்லா இருக்கும், அந்த காட்சியே ரொம்ப நல்லா இருக்கும். பட் இப்போ அதெல்லாம் பார்க்க முடியாது. அது ஏதோ ஏதோ என்ன காரணம் சும்மா பண்ணி அது ஏதோ ஒரு பூங்கா எடுத்தேன். I think அது செம்மொழி பூங்கா அந்த மாதிரி. ஸோ இப்போ நான் முடிவுக்கு வரேன். இந்த இந்த ஞானக்கூத்தன் ஞானக்கூத்தனை பற்றி பேசினா அந்த அட்டையில் இருக்க ஞானக்கூத்தனை பற்றி அவருக்கு அந்த புகழ் வந்த கவிதைகள் எல்லாமே முதல் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளில் வந்துடுது. அன்று வேறு கிழமை, ஸ்ரீலஸ்ரீ, அம்மா அம்மாவின் பொய்கள், அப்புறம் சைக்கிள் கமலம், இந்த மாதிரி ஒரு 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 பத்து கவிதைகள் அதெல்லாம் அந்த பீரியட்லேயே முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவர் எழுதினார், நிறையா எழுதினார். அதெல்லாம் எவ்வளோ பேர் ஞாபகம் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பட் அந்த முதல்ல இந்த சைக்கிள் கமலம் பற்றி இந்த எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு கதை எழுதியிருக்கார். நிஜமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் அவர். அது உயிர்மைன்னு ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு. நீங்கள் இங்கே யாராவது உயிர்மை பார்க்குறீங்களோ? பார்க்கணும், தேடி பாருங்க. அந்த உயிர்மையில் ஒரு கதை இருக்குது. அந்த கதையை எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கார். எஸ் ராமகிருஷ்ணனுடைய முழு ஆற்றல், முழு பங்களிப்பு அதில் இருக்குது. ரொம்ப நல்லா எழுதியிருக்கார், ரொம்ப நல்லா செஞ்சுருக்காரு. இந்த ஞானக்கூத்தனுடைய படம் இருக்க, அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு நான் முடிச்சுடுறேன், உங்களுக்கு விடுதலை. இந்த ஞானக்கூத்தன் இந்த படம், இந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இதில் என்னென்னா, அவர் இங்கே ஒரு தாடி வச்சுருக்கார், பார்த்தீங்களோ? பாருங்கள், நீங்கள் கட்டாயம் பாருங்கள். என்ன அந்த இது இருக்க ரொம்ப கஷ்டம் அந்த வச்சுக்கிறது ரொம்ப. எனிவே உங்களுக்கு வேறு ஒரு உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் இருந்தேன்னா அதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் இல்லைன்னு வச்சுங்க, நீங்களே பண்ணிக்கணும்னா அது ஒரு சமயம் அது கரெக்ட் ட்ரையாங்கிளாக வராது. இந்த இந்த ட்ரையாங்குலர் பியர்டு இருக்க உண்மையாக பார்க்கணுன்னா அது என் பீரியடில் எரால் ஃப்ளன்னு ஒரு ஆக்டர், அந்த மனுஷன் வச்சுப்பார். நீங்கள் எரால் ஃப்ளன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் அந்த நாளில் எரால் ஃப்ளன் போஸ்டரில் அவன் அவனை போட்டு கையில் ஒரு கத்தி இருந்தால் அது அந்த கிட்டக்கே போக முடியாது அந்த தியேட்டரில். அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். அண்ட் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். எரால் ஃப்ளன் நல்லா இருக்கேன் மணி, ஏதோ பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்குறது. இந்த இல்லை சினிமா பற்றி பேசுறதுனால பேக்ரவுண்ட் மியூசிக் தான். அந்த இந்த எரால் ஃப்ளனில் ஆக்சுவலாக வந்து he was ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம்ஸ்க்கு தான் அவரை உபயோகப்படுத்துவாங்கன்னு பேர். ஆனால் வேறு award winning actors and actresses இருக்கிற போல அவருக்கு டாப் பில்லிங் கிடைக்கும். முதல்ல அவர் பேர் போட்டுட்டு அப்புறம் மற்றதெல்லாம் வரும்.
அதனால் அந்த மாதிரியான இது. ஸோ இது பார்த்தப்போ எனக்கு எரால் ஃப்ளன் ஞாபகம் வந்தது. நான் ஒரு எரால் ஃப்ளன் அந்த காலத்தில் இப்போல்லாம் எங்கே சினிமாவுக்கு போக முடியறது, சினிமாவுக்கு போக முடியாது. நான் கடைசியாக பார்த்த கொட்டையில் உட்காந்து பார்த்த படம் ஜுராசிக் பார்க். ஸோ அந்த ஜுராசிக் பார்க்கில் வர ஒரு டைனோசார் மாதிரி நான் ஆயிட்டேன். இது இந்த மாதிரி இவ்வளோ சிறப்புகள், இன்னும் நிறைய சிறப்புகள் நிறைய இதெல்லாம் எழுதியிருக்கேன். இந்த எழுத்து புரியலை எனக்கு, நானே எழுந்தேன், எனக்கு புரியல. ஸோ இதோடு நான் வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்றேன். வணக்கம்.